திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை பொழுதிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நீங்கள் கொடா கொடியாய் பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கொடா கொடியாய் பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, நாம் பிப்ரவரி எனப்பட்ட இந்த புதிய மாதத்திற்குள்ளாக பிரவேசித்து ஆண்டவருக்குடைய நாமத்திற்கு மகிமையாக வாழும்படியாய் ஒரு சந்தர்ப்பம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வாரம் சனிக்கிழமை கர்த்தருக்கு சித்தமானால் மார்த்தாண்டம் வெட்டுமணி ஜங்ஷன் பாலத்துக்கு கீழாக இருக்கிற YMCA ஹால், அதில் உள்ளே வாங்க. இப்போ உள்ள கேண்டீன் இருக்கும், அடுத்தாப்புல லெஃப்ட் சைடில் ஒரு கூட்டம் நடக்கும், பாட்டு சத்தமாக கேட்கும். நிறைய ஜனங்கள் அது நம்முடைய கூட்டம் நினச்சி நம்பி ஏமாந்து அங்கே போயிடுறாங்க. இல்லவே இல்லை. அது தாண்டி கொஞ்சம் தூரம் நடந்து வந்து அப்படி வலது பக்கம் படியில் மேலே ஏறி வந்தீங்கன்னா அங்கே தான் நான் அடியார் உங்களுக்காக நான் காத்திருப்பேன். 10 மணி கூட்டம் ஆரம்பித்து ஒரு 1 மணி 1:30 மணிக்கு நடக்கும். அது கூட்டம் முடிஞ்சோடனே எல்லாருக்காகவும் உன்னுடைய தேவனுடைய பிள்ளையாக நான் உங்களுக்காக ஜெபிப்பேன். கர்த்தர் கட்டுகளை உடைப்பார், பெரிய காரியங்களை செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்தாப்புல எல்லாருக்கும் நல்ல சாப்பாடு உண்டு, நீங்கள் சாப்பிட்டு போகலாம். எக்கச்சக்கமான ஜனங்கள் அந்த பகுதியில் இருக்கிறீங்க, மார்த்தாண்ட பகுதியில் இருக்கிறீங்க. நீங்கள் தாராளமாக வந்து பங்கு பெற்று இயேசு கிறிஸ்து உங்களுக்கு இலவசமாக தரும் விடுதலையை பெற்று செல்ல வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் அழைக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, நம்முடைய ஊழியத்தின் சார்பாக கட்டப்பட்டு நடத்தப்பட்டு வருகிற அடைக்கலான் குருவி எனப்பட்ட இந்த ஆவிக்குரிய முதியோர் இல்லத்திற்காக நாள்தோறும் ஜெபியுங்கள். ஏராளமான இடங்கள் அங்கே காத்திருக்கிறது. பெரியவர்கள் தாராளமாக வந்து சேரலாம். முக்கியமாக ஆவிக்குரிய முதியோர் இல்லம் தேவை என்று விரும்புகிறவர்கள் நீங்கள் அங்கே வரலாம். எல்லா வசதிகளும் உங்களுக்கு அங்கே இருக்கிறது. பெரிய இடம், அடைச்செல்லாம் வைக்க மாட்டோம், வாக்கிங் போய்க்கலாம். டெய்லி பக்கத்தில் இருக்கிற அந்த தேவனுடைய மாளிகையில் வைத்து அங்கே இருக்கிற பெரியவர்களுக்காக சிறப்பு ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்டு வருகிறது. நல்ல நல்ல ஊழியக்காரங்க வந்து அவங்கள ஜெபத்தில் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்களும் கூட வந்து தாராளமாய் சேரலாம். எங்கள் நல்ல செய்தி உங்களுக்கு அறிவிக்கும்படியாக விரும்புகிறோம். அது மாத்திரமல்ல, ஜூன் மாதம் அனாதை பிள்ளைகளுக்கான இல்லத்தையும் குட்டி ஸ்கூலையும் கட்டி திறக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் அதை மனதில் வைத்து ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, இதனாலில் நம்முடைய பிரயோஜனத்திற்காக லூக்கா 15வது அதிகாரம் 17வது வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். The book of Luke chapter number 15 and verse number 17. அவனுக்கு புத்தி தெளிந்த பொழுது அவன், என் தகப்பனுடைய கூலிக்காரர் எத்தனையோ பேருக்கு பூர்த்தியான சாப்பாடு இருக்கிறது, நானும் பசியினாலே சாகிறேன். நான் எழுந்து என் தகப்பனிடத்துக்கு போய், பார்த்தீங்களா? இதில் எனக்கு ரொம்பவும் உள்ளத்தில் பேசப்பட்ட காரியத்தை நான் உங்களிடத்தில் முன்பாக வைக்கும்படியாக விரும்புகிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான செய்திகளை கொடுத்து ஜனங்களை நடத்த வேண்டும் என்கிற அந்த விருப்பம் பரத்திலிருந்து கொடுக்கப்படுகிறது. நாம் பசியோடு ஆவலாய் தேவனுடைய வார்த்தைக்கு காத்திருக்கிற பொழுது தேவனும் அன்ஃபெயிலிங்லி அவர் தவறாமல் நமக்கு அந்த போஜனத்தை கொடுக்குற தெய்வமாக இருக்கிறார். யாராவது கர்த்தரிடம் பேசணும்னு சொல்லி ஆசையாக வந்தாங்கன்னா அவங்ககிட்ட ஆண்டவர் பேசாமல் இருக்கவே மாட்டார். அது யூடியூபாக இருக்கலாம், தொலைக்காட்சியாக இருக்கலாம். உங்களுக்கு உண்மையிலே கர்த்தர்கிட்ட பேசணுங்கிற ஒரு ஆர்வம் வந்து நீங்கள் அதை பார்ப்பீங்கன்னா கண்டிப்பாக ஆண்டவர் உங்களுக்கு தேவையான வார்த்தைகளை கொடுப்பதற்கு ஒரு உண்மை உடையவராக இருக்கின்றார். தேவன் தம்மை தேடுகிறவர்களுக்கு தட்டுப்படுபவராக இருக்கிறார் என்பதை நாம் மறந்துடவே கூடாது. தேடாதவங்களை நம்ம குறித்து பேசுறதுக்கு வரலை, அப்படிப்பட்டவங்க வாழ்க்கை குறித்து பேசுறதுக்காக நம்ம வரல. அவங்களுக்காக நம்ம பாவப்படுறோம். ஏன்னா அவங்க வாழ்க்கையில் ஆண்டவர் தேடலைன்னா எவ்வளோ காரியங்களை இழந்து போயிடுவாங்க, வேதனைகளை அனுபவிப்பாங்க. கர்த்தர் நமக்கு ஞானத்தை கொடுத்துருக்கிறார், கண்ணை திறந்திருக்கிறார், நம்ம ஆண்டவரை அறிந்திருக்கிறோம். எனவே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணுங்கிற ஆர்வத்தோடு கூட நம்ம இருக்கணும். இப்போ மெசேஜ் கேட்குறீங்கன்னா ஏதோ பிரதர் பேசுகிறாரு பார்ப்போம்னு அல்ல, என்ன வார்த்தை எனக்கு வருகிறது, ஆண்டவர் இடத்துல என்ன பேசுகிறாரு, ஆண்டவர் ரெண்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்தோடு வந்து கேட்பீங்கன்னா நிச்சயம் ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுவார். நான் தேவ சமூகத்தில் காத்திருந்து கர்த்தர் தருகிற வார்த்தைகளை உங்களுக்கு கொடுக்குறேன். இன்றைக்கி என்ன அதில் பார்த்தீங்கன்னா, அவன் இங்கே ஒரு வாலிபன் இருக்கிறான், அவன் தவறு செய்து விட்டான். தவறு செய்வது என்பது இயல்பு. அது வாலிபத்தில் இருக்கிற காலங்களிலே தவறு செய்வது என்பது மிகவும் இயல்பான காரியம். அதை முதலாவது நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகள் நிறைய தவறு செய்கிறாங்க, நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, வேதனையாக இருக்குது, வெக்கமாக இருக்குது, என் பிள்ளை இப்படி இருக்கிறானே என்னெல்லாம் நீங்கள் இன்றைக்கி அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். உங்கள் பிள்ளைகளை நினைத்து நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். என் பிள்ளை சொல்படி கேட்க மாட்டேங்கால, என் பிள்ளை அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு சொல்கிறாளே அப்படின்னு கூட நீங்கள் அங்கலாய்க்கலாம். என் பிள்ளை கடவுளே தேட மாட்டேங்கல, நான் எவ்வளோ ஜெபிக்கிறேன், நான் எவ்வளவு ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கிறேன், நான் எவ்வளோ ஊழியத்தில் முன்னால் இருக்கிறேன், என் பிள்ளையோ இப்படி இருக்கிறாளே.
அவள் ஆண்டவரை தேடலையேங்கிற மாதிரிலாம் பல கவலைகள் உங்களுக்கு இருக்கலாம். பல போராட்டங்கள் உங்கள் பிள்ளைகள் நிமித்தமாக வந்திருக்கலாம். இந்த தகப்பனுக்கும் கூட இங்கே வந்திருக்கும், இந்த வாலிப நிமித்தமாக வந்திருக்கும், அவமானம் வந்திருக்கும் இந்த பிள்ளையால், இந்த மகனால். அவர் ரொம்ப தலை குனிஞ்சு போயிருப்பார், வெக்கப்பட்டு போயிருப்பார். பிள்ளையா நீ பெற்றிருக்க, என்னவே ஊருக்கே புத்தி சொல்றீர், நீர் பிள்ளையா பெற்றிருக்கிறீர், பிள்ளையா வளர்த்திருக்கிறீர் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்டிருப்பாங்க. அதனால் அவர் ரொம்ப துக்கமாக இருந்திருப்பார். சில நேரங்களில் பிள்ளைகளால் நம்ம தலை குனிஞ்சு போக வேண்டிய சூழ்நிலை வரும், கையை கட்டிட்டு போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். நீங்கள் ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்க, நீங்கள் கடவுளுக்கு பயந்து வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஆனால் பிள்ளைகளுக்கு காலேஜில் என்ன தப்பு பண்ணியிருக்கு, நீங்கள் வாங்க உங்கள் பையன் இப்படி பண்ணியிருக்கிறான் பாருங்கள், இப்படி பண்ணியிருக்கான், என்ன செய்யணும்னு சொல்லுங்கள். அவங்களுக்காக பிள்ளைகளுக்காக நீங்கள் போய் நிற்க வேண்டியிருக்கணும், பிள்ளைகளுக்காக பரிந்து பேச வேண்டியிருக்கணும். நிறைய பெற்றோர்கள் இன்றைக்கி பிள்ளைகளாலே வருத்தத்தோடு வாழ்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? நிறைய பெற்றோர்கள் இன்றைக்கி பிள்ளைகளால் என்ன பண்ணணுன்னே தெரியலையே, கலங்கி போய் நிற்கிறாங்க. சாத்தானுடைய மிகப்பெரிய தந்திரமே கர்த்தருக்கு பிரியமானவர்களுக்கு இருக்கிற பிள்ளைகளை தவறான வழியில நடத்தி அவர்களை தலைகுனிய வைக்க வேண்டும். அதுதான் இன்னைக்கு பிசாசு உக்குரத்தோடு அவன் போராடுறான். தேவனுடைய பிள்ளைகள், ஊழியக்காரருடைய பிள்ளைகளை கூட அவன் தவறான வழியில நடத்துறான். அவர்களை தேவனை தேடாதவர்களாக மாற்ற முயற்சிக்கிறான். ஓப்னி பிணைக்காசாக ஏலியுடைய அந்த ஆசாரியனுடைய பிள்ளைகளைப் போல மாத்திரலாமா, கெட்ட குமாரனை போல மாத்திரலாமான்னு சொல்லிட்டு வாலிபர்களை கெடுத்துடலாமான்னு சொல்லி சாத்தான் ரொம்பவும் போராடுறான். நீங்க உங்க பிள்ளைகளுக்காக எடுக்கிற பிரயாசத்தை விட அவள் நல்வழிப்படுத்தணும், என் பிள்ளைகள் நல்லா ஊழியம் செய்யணும், என் பிள்ளைகள் நல்லா கத்தருக்கா நிற்கணும், நீங்க எடுக்கிற பிரயாசத்தை விட அவனை கெடுத்துடணும், அவளை கெடுத்துடணும், தவறான பாதை கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற யார்ட்டையாவது கர்த்தர் அறியாதவன்ட்ட கலக்க வச்சிடணும்னு சொல்லி சாத்தான் பல விதங்கள்ல இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கிறான். ஒரு யுத்தமே நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் கலங்கி போய் நிற்கிறத பார்த்து தான் இதை வச்சு நீ பேசு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முதலாவது தெரிஞ்சுக்கிங்க, சில பிரச்சனைகளை தான் உங்களால் தீர்க்க முடியும். பெற்றோர்களாகிய உங்களால் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு அளவு தான் அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியும், ஒரு அளவு தான் நீங்கள் அவங்கள பிடிச்சு வைக்க முடியும், ஒரு அளவு தான் அவங்க உங்க கீழே நிற்பாங்க. ஒரு கட்டத்தில் எல்லாம் கைமீறி போயிடும், எல்லாம் கைமீறி போயிடும். இந்த கெட்டகுமாரன்னு சொல்லி அழைக்கப்படுற இந்த ப்ராடிகல் சன்ங்கிற பையன் எங்கெல்லாமோ போயிட்டான். இப்போ தகப்பனுடைய கட்டுப்பாட்டை விட்டு எவ்வளோ தூரமாக போயிட்டான், வேற நாட்டுக்கு போயிட்டான், எல்லாத்தையும் அழிச்சு போட்டுட்டான். நண்பர்கள் கண்ட்ரோலில் இருந்தான், பாவம் கண்ட்ரோலில் இருந்தான், எப்படிலாமோ போயிட்டான். இதை அந்த அப்பாவால் தடுக்கவே முடியல. அதே மாதிரி சில நேரங்களில் நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவங்க செய்கிற காரியங்களை தடுக்கவே முடியாத சூழ்நிலைகள் வந்திருக்கலாம். இப்போ வந்திருக்கும் உங்களுக்கு இல்லையா? ஆனால் அதை நினச்சி நீங்கள் கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. உங்களால் ஒன்றும் செய்ய முடியல, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கட்டுப்பாடு இல்லாமல் போயிடுச்சு, உங்களால் தடுக்க முடியலன்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று தான், ஜெபம் பண்ணுங்க.
புரிஞ்சிச்சா? வேற எதுவுமே செய்ய முடியாது. பிள்ளைகளுக்கு வேலை வாங்கி கொடுக்க முடியல, பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய வைக்க முடியல, என் பிள்ளைக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை. கண்ணீர் வடித்து ஜெபம் பண்ணுங்க. உங்களால் ஒன்றும் செய்ய முடியலையா? ஜெபம் பண்ணுங்க. எவ்வளவு காசு எல்லாம் ரெடியாக வச்சிருக்கோம், நகையெல்லாம் ரெடியாக வச்சுருக்கோம் பிரதர். கல்யாணத்துக்கு மகா எஸ்னே சொல்ல மாட்டேங்கிறாள், என் மகன் ஓகேன்னே சொல்ல மாட்டேங்க, என்ன பண்ண பிரதர் இல்லையா? அப்படி நீங்கள் கவலைப்படுறதை விட அதை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள். இவ்வளோ கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சோம், மேரேஜ் உடஞ்சி போச்சு, பையன் தனியாக இருக்கான், மகா தனியாக இருக்கிறான், வேறு காரியங்களை பார்க்கணுமே, ரெண்டாவது மேரேஜ் நல்லா இருக்குமா, வேறு வர்ற பையன் நல்லா இருப்பானா, வர்றவா நல்லா இருப்பானா, முதல் மேரேஜ் மாதிரி ஆயிருமோ, பல கவலைகளில் நீங்கள் இருக்கீங்களா? கவலைப்படுறது ஓகே, இன்னொரு பக்கம் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா, சரியான ஆளை நீங்கள் கொண்டு வரணும். நம்ம நிறைய நேரங்களில் கவலைப்படுகிறோம், ஆனால் அது ஆண்டவருக்கு தெரியப்படுத்த மறந்து விடுகிறோம். கவலைப்படுவது என்பது கடவுளுடைய பிள்ளைகளுக்கு மாத்திரமல்ல, கடவுளை அறியாதவர்களும் கவலைப்படுறாங்க. இந்த உலகத்தில் பிறந்த எல்லோருமே பிரச்சனை வரும்போது கவலைப்படுறாங்க. எல்லோருக்குமே பிரச்சனைகள் காத்திருக்கின்றன, சவால்கள் காத்திருக்கின்றன, போராட்டங்கள் காத்திருக்கின்றன. தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தருடைய குரூப் இஸ்ரவேலர்கள், அவங்களுடைய பிள்ளைகளும் வாழ்க்கையில வழி விலகி போறாங்க. கர்த்தரை அறியாதவருடைய பிள்ளைகளும் வழி விலகி போறாங்க. அவங்களுக்கும் வேலை கிடைக்க மாட்டேங்குது, இவங்களுக்கும் வேலை கிடைக்க மாட்டேங்குது. எல்லோருக்கும் பிரச்சனை வருது, எல்லா பெற்றோர்களுக்குமே பிரச்சனை வருது. ஆனால் அவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல, அவங்களுக்கு தெரியாமல் கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, கவலைப்பட்டுட்டே இருக்கிறாங்க. நிறைய பேர்கள் வந்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் இப்போ ஒன்று புரிஞ்சுக்கொள்ளணும், நம்ம அதை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துவோம். சமீபத்தில் ஒரு குடும்பத்தாரை சந்தித்தேன். அந்த தாயார் அவ்வளவு ஜெபிக்கிறவங்க, அந்த தாயார் அவ்வளவு நல்லவங்க, எனக்கு தெரியும். பாருங்க என்னவாச்சு, அவங்களுக்கு ஒரே ஒரு மகள், எவ்வளவு பணம்லாம் சேர்த்து வச்சுருந்தாங்க, நகையெல்லாம் சேர்த்து வச்சுருந்தாங்க. ஜெபிச்சு ஒரு திருமணத்தை தேர்வு செய்தாங்க. அப்போது அந்த திருமணம் சீரு சிறப்பாக நடந்துச்சு. நான்லாம் போய் வாழ்த்திட்டு வந்தேன். எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. மாப்பிள்ளை பையன் அழகாக இருந்தார், நல்ல வேலையில் இருக்கார், எவ்வளோ சம்பளம்லாம் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சமீபத்தில் நான் பார்க்கும் பொழுது இல்லையா, அங்கே ஒரே குழப்பம். அந்த பையன் வந்து ஒரு மாதிரி மனநிலைமை பாதிக்கப்பட்டவன் மாதிரி, என்னெல்லாமோ அவன் பண்ணுறான், வாழ முடியாத ஒரு சூழ்நிலை அங்கே உருவாகி இருக்கிறது. அந்த திருமணமான பிள்ளை திரும்பி வந்திருக்கின்றாள். தாயார் கண்ணீர் வடிக்கின்றார்கள். அந்த பிள்ளையும் கூட தலை குனிந்து போய் நிற்கின்றாள். இப்பொழுது ஒரு பெரிய கேள்விக்குறி வந்துருச்சு. ஒரே ஒரு மகள், இருந்த பணத்தெல்லாம் போட்டு கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, நகையெல்லாம் போட்டு கல்யாணம் வச்சாச்சு, இப்போ எல்லாம் திரும்பி வந்தாச்சு. இனி வந்து என்ன ஆகும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. பேச ஆரம்பித்தாலே அழுதுகிட்டே இருக்காங்க. ஒரே ஒரு மகா என்ன செய்வாங்க? பிரியத்துக்குரியவர்களை கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதே மாதிரி எத்தனையோ குடும்பங்கள்ல இன்னைக்கு சம்பவம் நடக்குது. திருமணமாகி கொஞ்ச நாளே பிரச்சனை வந்து பிள்ளைகள் திரும்பி வந்துடுறாங்க. உயிரே வச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ வந்து இதில் நம்ம கவனிக்க வேண்டிய காரியம் என்னன்னா, இது நமக்கு ஒரு வேதனையான காரியம். இந்த சம்பவம் வந்து ஒரு வேதனையான காரியம். பிள்ளையுடைய திருமணம் உடஞ்சி போச்சு அப்படின்னா தகப்பனுடைய தாயுடைய உள்ளம் துடிக்குங்கிறது உண்மைதான். ஆனால் இதுலேருந்து நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்னங்கிறது தான் இதில் கண்டுபிடிக்கணும். முதல்ல ஆண்டவர்கிட்ட போய் இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ பாருங்க இப்படி ஆகி போச்சு பாருங்க. கடவுளுக்கு தெரியப்படுத்தி கொண்டே இருங்கள், ஆண்டவரிடத்துல சொல்லிக்கொண்டே இருங்கள். ஏசப்பா பொறுமையாக உங்கள் பக்கத்தில் வந்து நிற்கிறார். நீங்கள் சொல்லுவீங்களா அந்த பிரச்சனையை அவருக்கு தெரியப்படுத்துவீங்களான்னு சொல்லி அவர் காத்துக்கிட்டே இருக்கிறார். நீங்கள் அவர்கிட்ட சொல்ல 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 அந்த பிரச்சனையை அவர் தனக்குரியதாக்கி கொள்கிறார். அந்த பிரச்சனையை ஏன் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி பொறுப்பெடுத்துக்கிறார். நீங்கள் கவலைப்பட்டுட்டே இருப்பீங்கன்னா, நீங்களே அந்த பிரச்சனையை சுமந்துக்கிட்டே இருப்பீங்கன்னா அவர் பார்த்துக்கிட்டே நின்று சும்மாவே இருப்பார். அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரவே வராது. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு உண்டு. திருமணம் உடைந்து போயிருச்சா, மகா திரும்பி வந்துட்டாளா, இல்லைன்னா ஏதோ ஒன்று நடந்து போச்சு, அந்த திருமணத்துல பெரிய குழப்பம் வந்துச்சு, எல்லாம் போயிருச்சு, மோசமான ஆள்கிட்ட மாட்டிக்கிட்டீங்களா, என்ன பண்ண சொல்லி தெரியலையா, கவலைப்படாதீங்க. இதுக்கும் ஒரு தீர்வு ஆண்டவர் வச்சிருப்பார். கடவுளிடத்துல நீங்க போய் சொல்லும் பொழுது, ஏசப்பாவிட்ட போய் நீங்க சொல்லும் பொழுது அவர் அதுக்கு ஒரு சொல்யூஷனை நிச்சயமா வச்சிருப்பார். என்ன பண்ணுங்கிறத அவர் நிச்சயமா சொல்லுவார். நம்ம கவலைப்பட்டு ஒன்றும் ஆக போவதில்லை. இங்கே சாப்பாடு கிடைக்கவில்லையே, அந்த வாலிபன் கவலைப்பட்டிருக்கான். முதல்ல பணம் இல்லை, அது இல்லை, நம்ம கவலைப்பட்டிருக்கான். கவலைப்பட்டாதான் ஒரு நாள்ல அவன் மனம் திரும்புறான், தகப்பன்ட்ட போலாமே அப்படின்னு சொல்லிட்டு. நம்முடைய வாழ்வில் இயேசுவுக்கு தெரியப்படுத்த வேண்டும். நம்முடைய கவலைகளை, பிள்ளைகளை குறித்த கவலைகளை இயேசுவுக்கு தெரியப்படுத்த வேண்டும். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. அவர் காத்திருக்கிறார், என் பிள்ளை சொல்லுவானான்னு சொல்லி காத்திருக்கிறாரு. நீங்க சொல்லிட்டீங்கன்னா அவர் பொறுப்பெடுத்துக்குவார். அவர் பொறுப்பெடுத்த பிறகு அடுத்து என்ன செய்யணுங்கிறத அவர் பார்த்துக்குவார். இதுதான் பெற்றோர்களாகி நீங்கள் செய்யணும். பிள்ளைகள் படிக்க மாட்டேங்கிறாங்க, பிள்ளைகள் வாலிப வயசுல இப்படி இருக்காங்க, அதில் பிரச்சனை, இதில் பிரச்சனை, எல்லாத்தையும் தேவன்ட்ட சொல்லிக்கிட்டே இருக்கு. நீங்கள் தானே அந்த பிள்ளை எனக்கு கொடுத்தீங்க, அப்பாட்ட சொல்லுங்க, இந்த பையனை நீங்கள் தானே தந்தீங்க, இந்த மகளை எனக்கு நீங்கள் தானே தந்தீங்க, அப்போ நீங்கள் தான் சரி பண்ணணும்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லுங்க. இடைவிடாமல் ஜெபிச்சுட்டு இருக்குங்க, ஜெபிச்சுக்கிட்டே இருங்க. நிறைய தேவனுடைய பிள்ளைகளை சாட்சியை நான் கேட்டிருக்கிறேன். அவர்கள் வாலிப துன்மார்க்கமாக ஜீவித்த பொழுது அவருடைய தாய்மார்கள் அந்த கட்டில் கால்களை பிடித்து கொண்டு முழங்காலே நின்று கண்ணீரோடு ஜெபித்தபடியினாலே அவர்கள் மனம் மாறி மிகப்பெரிய ஊழியக்காரர்களாக மாறினார்கள் என்று மிகப்பெரிய ஊழியக்காரர்கள் சாட்சியில சொன்னதெல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். உங்க பிள்ளைகளுக்காக நீங்க கண்ணீரோடு ஜெபிப்பீங்கன்னா, அந்த பிரச்சனையை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துறீங்கன்னா அது பிரயோஜனம் நிச்சயமா ஏற்படுத்தும். அது பிரயோஜனம் இல்லாம போகவே போகாது. கர்த்தர் ஜெபத்தை கேட்காம இருக்கவே மாட்டார். அவர் பக்கத்துல வந்து நின்றுட்டே இருக்காரு. சொல்ல சொல்ல கேட்க கேட்க அவர் உடனே செயல்பட ஆரம்பிப்பார், சூழ்நிலையை மாற்றுவார்.
கவலைப்படுவது என்பது இயல்பானது. ஆனால் அதுக்கு அடுத்தாப்புல செய்ய வேண்டிய காரியமாகிய ஜெபிக்கிற வேண்டிய காரியத்தை நம்ம செய்யாம போயிட்டோம்னா, அதை ஆண்டவருக்கு தெரியப்படுத்தாம போயிட்டோம்னா எல்லாம் வீணாக போயிடும். அதனால அதை நீங்கள் ஒழுங்காக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதுல நீங்க இந்த வாலிபனுடைய வாழ்க்கையில் ஒரு பாடத்தை தெரிஞ்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அவர் 0 எடுத்துடுறாரு, பெவிலியனுக்கு வர வேண்டிய சூழ்நிலை வந்து எல்லாம் போயிடுது. அப்போ செகண்ட் இன்னிங்ஸ் நான் ஆடுவேன் அப்படின்னு ஒரு முடிவு வர்றார். நான் வந்து சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறேன், பண்ணி மேய்க்கிற வேலையில என்னை கூப்பிட்டுருக்காங்க, அங்கேயே அதை பண்ணி சாப்பிட்ற சாப்பாடை கூட எனக்கு தர மாட்டேங்கிறாங்க, நான் உழைக்கிறேன், எனக்கு ஊதியமே இல்லை, எல்லாம் எனக்கு எதிராக இருக்குது, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், பசி பட்டினி எனக்கு தாங்க முடியல. அப்போ நான் அப்பாட்ட போவேன், அங்கே எங்கள் அப்பாட்ட இருக்கிற வேலைக்காரங்களுக்கெல்லாம் நல்ல சாப்பாடு இருக்குது, எனக்கு ஏன் கிடைக்காது? Is taking a decision, he is repenting. நான் I will play the second innings, நான் ரெண்டாவதா ஒரு இன்னிங்ஸ் நான் ஆடுவேன் அப்படிங்கிறத அவர் அங்கே அழகாக அவர் அங்கே சூப்பராக அவர் வந்து அங்கே வந்து ஒரு முடிவுக்கு வர்றார். I really appreciate. அதில் சூசைட் பண்ணணும்னு அவர் நினைக்கல, தண்ணி அடிச்சிடலாமான்னு சொல்லி நினைக்கல, எங்கே ஓடுறதுக்கு இடமும் இல்லை. அவர் வந்து நீங்கள் அப்பா வீட்டில் எல்லாருக்கும் எவ்வளோ நல்ல நல்ல சாப்பாடுலாம் இருக்குது, வேலைக்காரங்களுக்கு சூப்பராக நான்வெஜ்லாம் வச்சு அவங்கள நல்லா போதும் அன்லிமிட்டடாக கொடுப்பாங்க, எவ்வளோ நாளும் சாப்பிட்டுக்கலாம். இங்கே இப்படி எனக்கு ஏன் இவ்வளோ வந்து தண்ணி, இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ தருத்திரம், வந்து பன்னிகள் சாப்பிட்ற தவிடு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்களே என்ன. Is realising that there is a door, there is a father and there is plenty of food. ஒரு இடம் இருக்குது, there is a place to go. ஒரு அப்பா இருக்காங்க, அவங்க வீட்டில் நிறைய சாப்பாடு உண்டு, நம்ம வீட்டில் சாப்பாடு உண்டு, போனால் ஏற்றுக்குவாங்க, போனால் எனக்கும் சாப்பாடு கிடைக்கும், ஒரு இடம் இருக்கு. He is realising that. அதை உணர்றாரு. உணர்ந்து நம்ம அங்கே போகலாமே, நம்ம அங்கே போகலாமே, ரெண்டாவது இன்னிங்ஸ் அங்கே நம்ம போயிடும் சொல்லி starting the second innings. இதுதான் நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு கர்த்தர் நல்லா சொல்றாரு. ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ்ல நீங்க தோத்து போயிருக்கலாம், எவ்வளோ லட்சங்களை இழந்திருக்கலாம், கோடிகளை இழந்திருக்கலாம். ஃபர்ஸ்ட் படிப்பில் நீட் எக்ஸாமுக்கு எழுதி நீங்கள் தோத்து போயிருக்கலாம். என்னெல்லாமோ முயற்சி எடுத்து எங்கெல்லாமோ டியூஷன் வச்சு பார்த்து எவ்வளோ நைட்லாம் உட்காந்து படித்து பார்த்து எதுவுமே நடக்காமல் போயிருக்கலாம். ஃபர்ஸ்ட் மேரேஜே ஃபெயிலியர் ஆகி போயிருக்கலாம். இல்லைன்னா ஒரு வீடு வாங்குறது நிலம் வாங்குறதுல எத்தனையோ லட்சத்தில் ஏமாந்து போயிருக்கலாம். பில்டரை புரியாமல் அந்த ரியல் எஸ்டேட்னா என்னன்னு தெரியாமல் காலை வச்சு, இல்லைன்னா நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் எவ்வளோ போட்டு எவ்வளோ லூஸ் பண்ணியிருக்கலாம். பரவாயில்லை, அதெல்லாம் அப்படி நீங்கள் அப்படியே ஒதுக்கி வச்சிருங்க. அது உங்கள் மேலே தோளில் ஒரு குரங்கு மாதிரி ஏறிக்கிட்டு உங்களை வேதனைப்படுத்த அனுமதிக்காதீங்க. தூக்கி தூர போட்டுட்டு பழசெல்லாம் மறந்துடுச்சு, I will go ahead, நான் அடுத்தாப்புல நான் போவேன், தேவன் எனக்கு புதிய காரியங்களை செய்வார், என் ஆண்டவர் என்னை வாழ வைப்பார், என் தகப்பன் எனக்கு புதிய காரியங்களை செய்வதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார், என் தகப்பன் எனக்கென்று ஒரு வழியை வைத்திருப்பார், என் தகப்பன் எனக்கு புதிய சந்தோஷத்தை தருவார், புதிய வெற்றியை தருவார். நான் பழையவைகளை மறந்துட்டு நான் புதுசா நான் ஒரு வாழ்க்கைக்குள்ள போவேன், இயேசு என்னை வாழ வைப்பார் என்று சொல்லி நாம் அடியெடுத்து வைக்கும்படியாக இந்த நாளிலே ஆண்டவர் அழைக்கின்றார்.
இதைத்தான் இந்த நாளிலே உங்களிடத்துல பேச வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரின் உள்ளத்திலே இப்படிப்பட்ட ஒரு வாஞ்சி வைத்தார். We should start again. நம்ம மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவோம். தோத்துட்டோம், நம்ம அடிபட்டுட்டோம், அதெல்லாம் உண்மைதான், பரவாயில்லை, அதெல்லாம் அது கவலைப்படுறோங்கிற அவசியமே இல்லை. இப்போ நம்ம புதிதாக ஒரு ஓட்டத்தை நாம் ஓட ஆரம்பிப்போம். பிரியத்துக்குரியவர்களே, இதை நாம் செய்வோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடும். தேவன் நம்மை அதிகமாய் ஆசீர்வதிப்பார் என்பதை புரிந்து கொண்டு சாத்தான் நீங்க மறுபடி போராட ஆரம்பிக்கிறத, மறுபடி ஜெபிக்க ஆரம்பிக்கிறத, மறுபடி அதிகாலமே எழுப்பி நீங்க ஆண்டவரை துதிக்க ஆரம்பிக்கிறத, பைபிள் எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கிறத, மறுபடியும் ஆலயத்தில் முன்னால போய் நேர்முழங்கால ஜெபிக்க ஆரம்பிக்கிறத, மறுபடியும் பிசினஸ் என்ன பண்ணலாம் நீங்க சிந்திக்க ஆரம்பிக்கிறத, முயற்சி எடுக்க ஆரம்பிக்கிறத, மறுபடியும் நீங்க அதிகாலமே எழுப்பி படிக்க ஆரம்பிக்கிறதெல்லாம் சாத்தான் விரும்பவே மாட்டான். இவன் வெற்றி பெற்று விடுவான். அதை தடுக்கிறதுக்கு மேக்சிமம் ட்ரை பண்ணுவான். பிசாசு உங்களை பிளாக் பண்ணணும்னு சொல்லி பாப்பா, விடாதீங்க. தூக்கி தூர போட்டு, எல்லாத்தையும் தூர போட்டு ஆண்டவரை உம்ம கையில கொடுக்குறேன், வெற்றி தாருங்க. மறுபடியும் ஒரு பிரயாசத்தை நீங்க எடுக்க ஆரம்பிங்க. அந்த பேதுரு சொல்றார்ல, நைட்லாம் ட்ரை பண்ணோம், எல்லாமே தோத்து போயிட்டோம், ரா முழுவதும் நாங்கள் we tried, எவ்வளோ பிரயாசப்பட்டோம், ஒரு மீன் கூட கிடைக்கல. ஒரு 10 மீன் கிடைச்சிருந்தா கூட பரவாயில்லை, ஒரு 1000 ரூபாய்க்கு மீன் கிடைச்சிருந்தா கூட பரவாயில்லை, ஒன்றும் கிடைக்கல. ஆனால் நீங்கள் சொன்னதுனால நாங்கள் மறுபடியும் போகிறோம், மறுபடியும் போய் நாங்கள் வலையை போடுறோம். They start again. They begin to play the second innings. இதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய வாழ்க்கையில நம்ம தொடர்ந்து ஒரு முயற்சி எடுப்போம், நம்ம தொடர்ந்து ஆரம்பிப்போம், நிக்காதீங்க. உங்களுக்கு கடவுள் அதான் சொல்றாரு, ரெண்டாவதா நீ போ. ஒரு வேலை போச்சுன்னா அடுத்த வேலைக்குள்ள நீ போ. ஒரு பிசினஸ் போனா அடுத்த பிசினஸ்க்குள்ள மகனே நீ போ. Start walking towards your father. உங்க அப்பா கிட்ட போ, அங்க வீட்டுல எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு, நீ போப்பா. அப்படின்னா ரெண்டாவது இன்னிங்ஸ் நம்ம வரும்பொழுது நமக்கு அங்க ஆசீர்வாதம் இருக்குது. இங்க சொல்றா இல்லையா, எங்க அப்பாட்ட ஆசீர்வாதம் இருக்குது, நான் போவேன் அப்படின்னா நம்ம ரெண்டாவதா போகும் பொழுது கர்த்தர் நமக்கு அங்கே பல காரியங்களை, பல நன்மைகளை அங்கே வைத்து வைத்திருக்கிறார். அதை யாரும் தடுக்க முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்களை அன்போடு அறிந்து கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளிலே உங்களோடு பேசுகிறார். மகனே, மகளே, தோல்வி மனப்பான்மைகளை நீ தூக்கி வீசு. இப்படி நடந்து விட்டதே, அப்படி நடந்து விட்டதே என்று சொல்லி நீ நினைக்காதே, பேசாதே, அதையே நீ சிந்தித்துக் கொண்டு இராதே. நடந்தது நடந்தவையாக இருக்கட்டும், அதையே நினைத்து கலங்கி கொண்டே இருக்காதே, அதை குறித்தே நீ பேசிக்கொண்டே இருக்காதே. நான் போறதுக்கு நீ அனுமதி கொடு. இப்பொழுது புதிய காரியத்தை குறித்து சிந்திக்க ஆரம்பி. அங்கே உணவு இருக்கிறது, அங்கே அப்பா இருக்கிறாங்க, பெரிய இடங்கள் இருக்கிறது, சாப்பாடு இருக்கிறது, நிறைய வேலைக்காரங்க இருக்காங்க, எல்லாருக்கும் அப்பா கொடுப்பாங்க, நானும் போவேன். அவர் உடனே அவர் நடக்க ஆரம்பிச்சார், வீட்டுக்கு வந்தாருன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் நான் கீழே விழுகிறேனோ, ஹலோ, நீதிமான் ஒரு தரம் இல்லை 7 தரம் விழுவான். வாழ்க்கையில் பல முயற்சி எடுத்து பிரயாசம் எடுத்து கீழே விழுந்துருவேன்.
ஆனால் ஆண்டவரை கொஞ்சம் சோர்வு வரும், ஜெபிக்க ஆரம்பிச்சுன்னு உற்சாகப்படுத்த ஆரம்பிப்பார், பலப்படுத்த ஆரம்பிப்பார், தைரியப்படுத்த ஆரம்பிப்பார். உடனே நான் எந்திப்பேன், பவுன்ஸ் பேக். உடனே நான் மறுபடியும் நான் போராட ஆரம்பிப்பேன், மறுபடியும் என்னுடைய வாழ்க்கையில தொடர்ந்து முன்னேற ஆரம்பிப்பேன். 29 வருடங்களாக, 29 இயர்ஸாக இந்த ஆண்டவருக்குள்ளே நிலைத்திருக்கிறேன் என்றால் இதுதான் ஃபார்முலா. வேறு எதுவுமே கிடையாது. தோல்விகள் எவ்வளவு வந்தாலும், அவமானங்கள் எவ்வளவு வந்தாலும் அதை அப்படி வச்சுட்டு சரி இனி நம்ம ஆண்டவருக்காக போவோம், ஆண்டவருக்காக ஊழியம் செய்வோம், ஆண்டவர் நிச்சயமா நடத்துவார், ஆண்டவர் தேவையை சந்திப்பார், எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் ஆண்டவர் தப்பிச் செல்ல வழி செய்வார் என்று சொல்லி பிரியத்துக்குரியவர்களே காத்திருக்கிற பொழுது, தொடர்ந்து முன்னேற ஆரம்பிக்கிற பொழுது, ஓட ஆரம்பிக்கிற பொழுது கர்த்தர் மாபெரும் வெற்றியை கட்டளையிடுகிறவராக இருக்கின்றார். இந்த வாழ்க்கையில எவ்வளவோ அனுபவங்களை சொல்ல முடியும். எத்தனையோ முறை எத்தனையோ கதவுகள் மூடப்பட்டன, எவ்வளவோ தூண்கள் சரிந்து விழுந்தன, எல்லாம் முடிந்தது என்று சொல்லி சாத்தான் என் காதுல சொன்னான். உன் வாழ்க்கை முடிந்தது என்று சொல்லி சொன்னான், உன் ஊழியம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி சொன்னான். ஆனா ஆண்டவர் என்னை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி தூக்கி வச்சு, மறுபடி செய், மறுபடி ஆரம்பி. அவங்க ஏத்துக்கல, அவங்க அப்படி சொல்றாங்க, இவங்க இப்படி சொல்றாங்க, அவங்க அப்படி சொல்லுவாங்க. என்னெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில நான் ஒரு பொழுதும் கவலைப்பட்டதே கிடையாது. அவங்க இப்படி சொல்றாங்க, இவங்க இப்படி பேசுறாங்க, உங்களை பத்தி பேசுறவங்க பேசிட்டு தான்ப்பா இருப்பாங்க, பேசிட்டே இருக்கட்டும். அவங்க இப்படி உங்களை பத்தி சொன்னாங்க, அப்படி பண்றாங்களா, ஓகே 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 ஓகே, எனக்கு அதை பற்றிலாம் கவலைப்படுறதுக்கு நேரம் இல்லை, நான் புதிதாக செல்ல வேண்டும், நான் முன்னேற வேண்டும் என்று சொல்லி உடனடியாக முன்னேறி போகிறேன். இந்த வாலிபன் எடுத்த அந்த ஒரே ஒரு தீர்மானம், அந்த மனமாற்றம், தகப்பனை நோக்கி அவன் பிரயாணப்படுறான், யாத்திரை பண்ண ஆரம்பிக்கிறான். எக்ஸோடஸில் கரெக்டாக வந்து சேர்றான், டேடியை ஏற்றுக்கிறாரு. அப்புறம் அவனுக்கு பசி பட்டிலாம் வாழ்க்கையில் இல்லவே இல்லை, சந்தோஷமாய் வாழ்ந்தான். அவனுக்காக விருந்து கொண்டா வைக்கப்பட்டது, புதிய வஸ்திரம் கொடுக்கப்பட்டது, செருப்பு கொடுத்தாங்க, விருந்து கொடுத்தாங்க, டான்ஸ்லாம் இருந்துச்சு, மிகுந்த சந்தோஷம் வந்தது. எல்லாத்துக்கும் காரணம் எங்கன்னா ரெண்டாவதாக அவன் போக ஆரம்பித்தது தான். இப்படி வாழ்க்கையில் அப்படியே செய்வோம், கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுக்கும் அவர் செய்வார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. இது நாளிலே நான் திரும்பி செல்லுவேன், நான் திரும்ப முயற்சிப்பேன், நான் திரும்ப ஆரம்பிப்பேன், நான் திரும்ப போராடுவேன், நான் திரும்ப ஜெபிப்பேன், நான் திரும்ப எழும்புவேன், நான் பிரகாசிப்பேன் என்று சொல்லி ஒரு முடிவெடுங்க. விழுந்து கிடக்கிற நீங்க எந்திங்க, அப்பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக நான் ஜெபிக்க முடிய விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? நம்ம சேர்ந்து ஜெபம் பண்ணுவோமா? கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம் கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம் கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். சுத்தியல் வைத்து அடித்தல்ல ரம்பத்தால் மரத்தை அறுத்தல்ல, சுத்தியல் வைத்து அடித்தல்ல, ரம்பத்தால் மரத்தை அறுத்தல்ல, கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம் கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். ஒவ்வொரு நாளும் கட்டிடுவோம், ஒவ்வொரு செயலாம் கற்களாலே. ஒவ்வொரு நாளும் கட்டிடுவோம், ஒவ்வொரு செயலாம் கற்களாலே. உத்தமர் இயேசுவின் அஸ்திவாரம், உத்தமர் இயேசுவின் அஸ்திவாரம் பத்திரமாக தாங்கிடுவார், பத்திரமாக தாங்கிடுவார். கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம் கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய், கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். அப்பா, எப்பொழுதும் கதவுகள் திறந்தே இருக்கிறது ராஜா. இப்போ கூட எந்திக்கலாம், இப்போ கூட ஓடி வரலாம், இப்போ கூட ஆண்டவரை முயற்சி எடுக்க ஆரம்பிக்கலாம். ஒன்றும் கெட்டு போகவில்லை அப்பா. நான் என் தகப்பனிடத்தில் திரும்புவேன், என் பழைய தோல்விகளை மறப்பேன், என் பழைய பாவாழ்க்கை நான் மறப்பேன், நடந்ததெல்லாம் நான் மறப்பேன். நான் இங்கே இந்த இடத்துல பன்னிகளை மேய்ச்சிட்டு இருக்க மாட்டேன். எங்க அப்பாட்ட சாப்பாடு இருக்குது, நான் போவேன். ஆண்டவரே, அந்த ஒரு மனநிலைமையை தாருங்க. மறுபடி இரண்டாவதாய் ஆண்டவர் ஒரு இன்னிங்ஸ் ஆட இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளை ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. தங்கா பத்து மக தரு லபுரினியாக்கா தூரா பூலா பூரா. பழையவைகளை மறந்துவிடு, பூர்வமானவைகளை நினைக்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சே, நடந்து போச்சே, நடந்து போச்சே என்று சொல்லி கலங்கி போய் நிற்கிறீங்க. இல்லை, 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 இதிலிருந்து வெளியே வாங்க, இந்த அதிர்ச்சியிலிருந்து வெளியே வாங்க, இந்த கவலையிலிருந்து வெளியே வாங்க. இவ்வளவு செலவாகி போச்சு, இவ்வளவு லாஸ் ஆகி போச்சு, இவ்வளவு கைவிட்டு போச்சுன்னு சொல்லாதீங்க. புதிய காரியங்களை செய்ய ஆண்டவர் காத்திருக்கின்றார். புதிய ஆசீர்வாதங்களை தருவதற்கு கர்த்தர் காத்திருக்கின்றார். இப்படி ஒரு விபத்து வந்து போச்சே, இத்தனை லட்சம் போச்சே, இத்தனை கோடி போச்சே, அதெல்லாம் பழையவைகள் போனது போகட்டும். புதிதாக ஆண்டவரால் தர முடியாதா? புதிதாக ஆண்டவரால் ஆசீர்வதிக்க முடியாதா? எதை நீங்கள் இழந்தாலும் அதை ஆண்டவரால் தர முடியும். புதிதாக ஒரு ஓட்டத்தை நீங்கள் ஓட ஆரம்பியுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏசப்பா, ஒவ்வொருவருக்கும் அப்படி செய்யுங்க. ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க, ஒவ்வொருவரையும் உற்சாகத்தை படுத்தி மறுபடி தூக்கி நிறுத்துங்க. உலகம் இருக்கிற அத்தனை நாடுகளையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, தாய் திருநாடு இந்தியாவின் தமிழ்நாட்டையும் ஆசீர்வதிங்க. அனைத்து மக்களையும் ஆசீர்வதிங்க. முக்கியமாக அனைத்து தேவனுடைய பிள்ளைகள், ஆலயங்கள், திருச்சபைகள், ஊழியக்காரர்கள், பாஸ்டர்ஸ் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற அறிமுகப்படுத்துகிற நல்ல உள்ளங்கள் உண்டவர்களை ஆசீர்வதிங்க. ஆண்டவரை, அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்திற்காக அங்கே தங்குற முதியவர்களுக்காக ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிங்க. ஏராளமான இடங்கள் உண்டு, தங்குவதற்கு அநேகர் அழைத்து கொண்டு வாருங்க. ஆண்டவரை சோத்திரம் ஐயா, நீங்க மகிமைப்படுங்க. இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் நீ ஒருபொழுதும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னம் உங்கள் அனைவரோடு இன்றைக்கு சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக.
Hallelujah, hallelujah. God bless you.
ஏசு என்னோடு இருப்பதனால், ஏசு என்னோடு இருப்பதனால். உதவி வருகிறார், பலன் தருகிறார். உதவி வருகிறார், பலன் தருகிறார். ஒவ்வொரு நாளும் கூட வருகிறார், ஒவ்வொரு நாளும் கூட வருகிறார். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். சுஜா சொல்லு, பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். ஏசு என்னோடு இருப்பதனா, ஏசு என்னோடு இருப்பதனா. பயப்படக்கூடாது, ஏசப்பா பார்த்துப்பாங்க. காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும், காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும், எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார், எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். ஏசு என்னோடு இருப்பதனா, ஏசு என்னோடு இருப்பதனால். ஏசப்பா நம்ம கூட இருக்குமோ, நம்ம எதுக்கு பயப்பட அவசியமே இல்லை. பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே, பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு, எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு. பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். ஏசு என்னோடு இருப்பதனா, ஏசு என்னோடு இருப்பதனால். ஹல்லேலூயா.